ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு, ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது, ஒரு கிராமுக்கு இரநூத்தி பத்து ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி நானூற்றி எண்பது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாறாயிரத்தி பதினஞ்சு, ஒரு கிராமுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது, ஒரு கிராமுக்கு இரநூத்தி அறுபது ரூபாய் கூடியிருக்கும். ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.